எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now. எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
கும்பகோணத்தில் தாஜ்மஹால் பொருட்காட்சி. செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. செட்டிமண்டபம் புறவழிச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தாஜ்மஹால் பொருட்காட்சியில் பல்வேறு கலை அம்சத்துடன் அரங்கங்கள், உண்டுமகிழ அப்பளம், பஜ்ஜி, சிறுவர்களுக்கான ராட்டினங்கள், பெரியவர்களுக்கான ராட்டினங்கள் என பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ள இந்த பொருட்காட்சி தினமும் மாலை 4:30 மணி முதல் செட்டிமண்டபம் புறவழிச்சாலை தாஜ்மஹால் பொருட்காட்சியை இன்றே காண வாருங்கள். கும்பகோணத்தில் இந்து மகாசபா மாநாட்டில் பங்கேற்ற சூரியனார் கோயில் ஆதீனம் அவர்கள் லட்டு குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். திருப்பதியில் லட்டு குறித்த சர்ச்சை எழுந்தது எப்படி, ஏன் என்ற விவரம் அவரே கூறுகிறார்.
ஆகமம் ராஜராஜ சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கும் விதமாக ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. அம்மாநாட்டிலே ராஜராஜ சோழன் மணிமண்டபம் அமைப்பதற்கு திருப்பணி கமிட்டி அமைப்பதென்றும் அவற்றில் எல்லா இந்து மக்களையும் ஒருங்கிணைத்து அவர்களுடைய பங்களிப்போடு மணிமண்டபம் அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா திருக்கோவில்களிலும் கும்பாபிஷேகங்கள் மிக சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. அது மாதிரி பூஜை திட்டங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன. இப்பணி தொடர்ந்து தொன்று தொட்டு நிறைவேற நம்முடைய இந்து சொந்தங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.
சார், இந்த திருப்பதி லட்டுல அந்த கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இருக்குன்னு சொல்றாங்களே, அதை எப்படி, அதை உங்களோட பார்வையில் நீங்க என்ன
ஆமாம் ஆமாம், அது அந்த நிர்வாகத்தினுடைய தவறு தான்.
உங்களோட பார்வையில?
ஆமாம், ஏன்னா நெய் எடுக்கப்படுவதே மாட்டு கொழுப்புல இருந்து தான் எடுக்கிறாங்க. மாட்டினுடைய பாலில் இருந்து தான் எடுக்கிறாங்க நெய் எடுக்கப்படுவது. அதாவது பால் சூடாகி தயிராகி, ஏன்னா தயிர் ஒரு உரை விடுறாங்க, அதுக்கப்புறம் அதில் வந்து நெய் எடுத்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் தான் அதில் கலக்கிறாங்க. அதில் வந்து பெரும்பாலும் மாட்டினுடைய அடிப்படை பொருள் தான் அதில் சேர்ந்திருக்கப்படுகிறது இல்லைங்களா? எல்லா பொருளும் இப்போ பொங்கல் போடுறோம், பொங்கலில் நெய் சேர்க்குறோம், அதுவும் மாட்டினுடைய உயிரின அடிப்படையில் தான் வருது.
இல்ல, அதுல வந்து விலங்குகள், வேற விலங்குகளோட கொழுப்பு அதுல இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
ஆ இல்லை,
இல்ல பன்னி கொழுப்புலாம் அதுல இருக்குன்னு சொல்றாங்களே, அது தவறு இல்லைங்கிறீங்களா?
அந்த
உண்மையிலேயே அப்படி இருந்தால் அது தவறு, அது தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் அந்த கொழுப்பு இல்லைங்கிறது அந்த நிர்வாகம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அந்த பன்றி கொழுப்போ மீன் எண்ணெயோ கலந்துருந்தால் அது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது.
இப்போ எல்லா அனைத்து பொருளும் இப்போ கோவிலில் நிவேத்தியம் செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல்ல இருந்து எல்லா பொருளும் நெய் சேர்க்கப்படுமானால் அது மாட்டினுடைய அடிப்படை பொருளில் இருந்து தான் இது பண்ணுறாங்க. இப்போ மாட்டினுடைய அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது பேர் என்ன, மாட்டு
கொழுப்பை பத்தி அவங்க பன்னி கொழுப்போ எண்ணெய் மீன் எண்ணெயோ கலந்துருக்குங்கிறாங்க.
இல்லை,
அந்த மீன் எண்ணெய் எல்லாம்
அது இருக்கப்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது உயிரினங்கள் வந்து ரொம்ப குறைவு தான். உங்களுக்கு மாடு தான் அதிகமாக நம்ம வளர்க்குறோம். பன்றியோ அல்லது மீனோ வந்து நம்ம அதிகமாக வளர்க்கப்படவில்லை. அது சிரசேதம் செய்யப்பட்டு அந்த கொழுப்புகள் எடுக்கப்படவில்லை. இப்போ ஆவின்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. இப்போ அங்கே கர்நாடகா போனீங்கன்னா நந்தினி இருக்குது. ஆந்திரா போனீங்கன்னா
இல்ல, அந்த மீன் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆய்வு அறிக்கையில சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. அதான் வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் உங்களுக்கு.
அது அப்படி உண்மையிலே இருந்தால் கண்டிக்கத்தக்கது.
கண்டிக்கத்தக்கது.
அரசியல் அரசியல் சாதகமா இருக்கா?
எதற்கு
கொழுப்புங்கிறது வந்து அரசியல் கேம் ஆடுறாங்கன்னு சொல்றாங்க. இது அரசியலுக்காக இது சொல்லப்படுறதா உண்மையா சொல்லப்படுறதான்னு கேட்குறேன்.
இருக்கலாம். ஒருவேளை ஜெகன்மோகன் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடும் வந்தனால அந்த காழ்ப்புணர்ச்சியில் இருக்கலாம் அவங்களுக்கு. ஓகேங்களா?